வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல 10 பக்கத்துக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை படிச்சீங்கன்னா மினிமம் 2ல இருந்து 3 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ப்ரூஃபை பார்த்துருங்களேன். 2022 Group 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுபவர் யாரு அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் முடியரசர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கான விடை எங்க இருக்குதுன்னா ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் 6ல நாளினம் படைத்தவன் அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலி பகுதியில பாருங்களேன், இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, திராவிட நாட்டின் வானம்பாடின்னு. அதை நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். அப்ப இது நூல்வேலில இருந்து டைரக்டா கேட்டிருக்காங்க. அடுத்தது 2022 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பூங்கொடி, நீலமேகம், வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே நூல்வெளி பாக்ஸ்ல பாருங்க, முடியரசர் இயற்றிய நூல்கள்னு மூணே மூணு தான் இருக்குது. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. அப்ப நீலமேகம் தான் அவர் எழுதல. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே பாக்ஸ்ல 2022 Group 2லயும் 2022 Group 4 எக்ஸாம்லயும் கேட்டிருக்கான். இப்ப அடுத்த எக்ஸாம்ல மேபி எப்படி கேட்கலாம்னா முடியரசரோட இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம். அவ்வளவுதான் இருக்குது பாக்ஸ்ல, வேற எதுவும் இல்லைங்க. அதுக்கடுத்தா இன்னும் ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 2023 Group 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பின்வருவனவற்றில் தாரா பாரதி எழுதாத நூல் எது அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் இருண்ட வீடு. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் 7ல பாரதம் அன்ற நாற்றங்கால் அப்படின்ற சாப்டர்ல தாரா பாரதி பத்தி கொடுத்திருப்பாங்க. அதுல அவர் எழுதின நூல்கள் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனியில் வெளிச்சங்கள் அப்படின்னு கொடுத்திருக்கான். அப்போ இது எது எழுதலன்னு பார்த்தா இருண்ட வீடு தான் எழுதல. இதே மாடல தான் 2022 Group 4லயும் கேட்டிருந்தான், எது எழுதலன்னு. புரியுதுங்களா? ஆத்தர் வேற தான், பட் கான்செப்ட் சூப்பர். அதுக்கு அடுத்ததா 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது அப்படின்னு. இது எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலுநாச்சியார் அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோம்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பான். அதுல அவருடைய காலம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல 1730. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது கலர் பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க. தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா யார் இவர் அப்படிலாம் நம்ம தமிழ் புக்ல கலர் பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ்ல தான் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, சரி இதே மாதிரிங்க நம்ம 6th புக்கில் மொத்தம் 9 இயல் இருக்குங்க. இதில் நூல்வேலி, தெரிந்தும் தெளிவோம், யார் இவர் அப்படின்னு கலர் பாக்ஸாக இருக்கும் இல்லையா? அந்த கலர் பாக்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பார்த்தா வெறும் 10 பக்கம் தாங்க இருக்கு. சரி, நோட்ஸ் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் 2022 நடந்த கொஷின்ஸ், அதாவது என்னென்ன கொஷின்ஸ்ன்றத நான் மொதல் பக்கத்திலே கொடுத்துருக்கேன். இந்த கொஷின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மினிமம் 2ல இருந்து 3 கேள்விகள் கேட்கிறான். கேட்காமே இல்லை அப்படி கேட்டு வச்சிருக்காங்க. அந்த இது பாருங்களேன், அனலைஸ் நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் ஃபர்ஸ்ட் பக்கம் இதை வந்துட்டு பாருங்க, 2022 குரூப் 4ல 2 கேள்வி கேட்டிருக்கோம். ஒன்று நூல்வெளியிலையும் இன்னொன்று தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ்ல. 2022 Group 2 எக்ஸாம்ல 3 கேள்வி கேட்டிருக்கோம். சூப்பர். 2023 Group 3 எக்ஸாம்ல 2 கேள்வியும், 2022 SI exam, இது வந்து போலீஸ் எக்ஸாம் இல்லையா, அதுல வந்து 2 கேள்வியும், 2023 SI எக்ஸாம்ல 2 கேள்வியும் கேட்டிருக்கான். இதுக்கு தவிர TET paper 1, TET paper 2 நடந்திருக்கு. அதுல ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டா கொடுக்குறேன், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அப்போ பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் கலர் பாக்ஸை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் 2ல இருந்து 3 கேள்வி. அதை தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு ப்ரூஃபோடையே அங்கங்கே எந்தெந்த பாக்ஸில் கேட்டிருக்கானோ இங்கே பாருங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, நான் ஆல்ரெடி ப்ரூஃப் காமிச்சிட்டே இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ப்ரூஃப் காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 2022 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், துரை மாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர் ஆகும். இதுக்கு ஆன்சர் வந்து பாவலர் பெருஞ்சித்திரனார். இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் 1ல தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டர்ல இத பாருங்க. சோ இங்க கொடுத்தே வச்சிருக்காங்க, புரியுதுங்களா? இங்க மாணிக்கம் அப்படின்றது பெருஞ்சித்திரனார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா 2022 எஸ்ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், பின்வரும் ஒன்றில் பாவலர் பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நூல்கள் இதே பாருங்க, இதே பாக்ஸ்லயே இருக்குது. கன்னிச்சாறு, கொய்யாக்கனி, அப்புறம் பாவிய கொத்து, அதுக்கப்புறம் நூறு ஆசிரியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கொய்யாக்கனி. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இதுல என்ன பண்றாங்கன்னா, இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நூல் எழுதியிருந்தாங்கன்னா இதுல எது பொருந்தாதது, அதுக்கப்புறம் எது அப்படின்ற மாதிரி நூல் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எல்லா கொஸ்டினுமே இதே மாதிரி அட்டாச்மெண்ட் பண்ணி இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், இப்போ நூல்வேலிக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இதுக்கு வந்து நூல்வேலிக்கு தனி டெஸ்ட்டாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம், இயல் 1 2ன்னு. சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு 100க்கு 100 வாங்குறதுக்காக, வீட்டில இருந்தே படிக்கிறவங்க 100க்கு 100 வாங்குறதுக்காக ஒவ்வொரு நோட்ஸாக 2 கொஸ்டின் வர மாதிரி 3 கொஸ்டின் வர மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கு பழைய புக்கில் இருக்கிற இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூல், நூலாசிரியர் மட்டும் தனியாக கொடுத்தோம். கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் 6th புக்கில் இருக்கிற மிக முக்கியமான சாப்டர்னு இப்போ காமராசர், அதுக்கப்புறம் வேலுநாச்சியார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறகின் ஓசை, நூலகம் நோக்கி, அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உவேசா, இவங்களை மட்டும் சேர்த்து கொடுத்தோம். 2லேருந்து 3 கேள்வி வரும்னு. இது 3வது நோட்ஸுங்க. அதனால தான் உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க சொல்கிறேன். நம்ம எத்தனை நோட்ஸ் கொடுத்துனே தெரியாது இல்லையா? ஸோ இந்த 3வது நோட்ஸ்லையும் கிட்டத்தட்ட 2லேருந்து 3 கேள்வி வர மாதிரி நம்ம இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். கரெக்டுங்களா? சரி சார், இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வரும்போது PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டெல்லாம் எழுத தெரியல அப்படின்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டாவே போதும். அட்மின் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணியும் கேட்டுக்கலாம். சரிங்களா? மறக்காமல் இந்த நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லி முடிச்சிருங்க. அடுத்த ஒரு நல்ல நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.